வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்கு, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு முக்கியமான காவியாக்காண்டி ஒரு ஷாப்பிங் பண்ண போறோம். நீங்க வந்து என்ன செய்தோங்கிறத வந்து பாருங்க உறவுகளே. வாங்க பார்ப்போம்.
வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போறோம். ஏற்கனவே அப்பா இன்ட்ரோ இன்ட்ரோ கொடுத்துருப்பாங்க, அப்பாவி அப்பா. நான் அப்போ அவங்க இன்ட்ரோ கொடுக்கும்போது நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். இப்போ வந்து அவங்க கார் எடுக்க போயிட்டாங்க. நான் இப்போ தான் உள்ள வர்றேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு காவ்யாவுக்கு, நம்ம சுட்டி மகள் காவ்யாவுக்கு ஒரு ஷாப்பிங் போறோம். ஒரு சின்ன ஷாப்பிங். சுட்டி மகள் ஷாப்பிங்கையில நாங்களும் சேர்ந்துக்கணும். அதுல மெயின் வந்து சுட்டி மகளுக்காண்டி அப்படியே சைடு நாங்க அப்படியே ஜாயிண்ட் ஆகிக்கிடுவோம்.
ஆ.
அங்க போய் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
ம்.
வீடியோக்குள்ள வாங்க, உள்ள போய் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
இப்ப ஏன்ப்பா இவ்வளோ லேட் ஆயிடுச்சு?
வண்டி டயர் பஞ்சரு, இந்த பஞ்சர் விட்டுருக்கேன் பார்த்தியா, ஒட்டியாச்சு.
கொஞ்சம் ஒட்டியாச்சா
ஆ.
அவர் என்ன சொல்றாரு தெரியுமா, அண்ணன் நாளைக்கு சாயம் காலைல வாப்பாள் அந்த டயரை மாற்றி விட்டுறேன், இதை போட்டுக்கோ.
ஸ்டெப்பி
ஆனால் ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டு பேர் மாற்றிக்கோ அப்படின்ட்டு. சரி கிளம்புவோமா?
எங்க வந்திருக்கோம்னா காவிய குருக்கு வாட்ச் பார்க்க வந்திருக்கோம்.
கிளம்புவோம்.
காவிய குருக்கும் வாட்ச், எங்களுக்கும் வாட்ச். நானும் ஒரு வாட்ச் எடுக்க போறேன். அப்படி காவியா பேர சொல்லி.
மொத்தம் மூணு வாட்சி பெரியவனுக்கு.
ஆமா சரியா?
ஆமா
இப்ப காவிய குரு வாட்ச் பார்ப்போம் வாங்க. அவளுக்கு எந்த வாட்ச் பிடிச்சிருக்கு அவ செலக்ட் பண்ணுவா.
காவியா, உனக்கு எது பிடிக்கோ பாரு. பிறகு வீட்டுல போய்கிட்டு எனக்கு இது நல்லா இல்லை அவளுக்கு சொல்லக்கூடாது.
ஆமா
உனக்கு பிடிச்சதை இப்பவுமே எடுத்துக்கோ, அவசரப்படாம.
எல்லாம் அவளுக்கு பாத்துட்டு அவளுக்கும் வாரதான் கேட்டிருக்கா. ரெண்டு பேருக்குமே சேர்ந்து பாரு.
ஆமா ஆ இல்ல ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி எடுத்துட வேண்டாம், தனித்தனியா எடுத்துக்கோமா.
இல்ல இல்ல தனித்தனியா தான்.
ஆமா உனக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கோ.
உனக்கு பிடிச்சதை நீ சொல்லு
சார் அங்க போய்கிட்டு எனக்கு இது பிடிக்கல அது வேணும் சொல்லக்கூடாது.
சரியா? ஆமா
இப்பவுமே உனக்கு பிடிக்கிறத பார்த்து எடுத்துக்கோ. என்ன வார் வேணுமா இல்ல இந்த மாதிரி செயின் வேணுமா?
ரெண்டு பேரும் கிட்ட கிட்ட நின்னுக்கோங்க.
காவியா எந்த வாட்ச் செலக்ட் பண்ணுதா?
பாத்துட்டு இருக்கா, தான் பாத்துட்டு இருக்கா.
உனக்கு எது பிடிக்கோ பாரு காவியா.
ஒண்ணு பிரவுன் இல்ல பிளாக் எடுத்துக்கோங்க. இல்ல அதுதான் கேட்பா.
இல்ல மாடல் மாடலா இருக்கு.
ஆமா
இந்த ஃபாஸ்ட் ட்ராக் ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் இருக்கு.
இல்ல அந்த ப்ளூ பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் இங்கே வச்சுக்கோ. இதுல வை, இதுல வை, இதுல வை.
இங்க வச்சு பாரு.
அந்த அந்த ட்ரெயின் அந்த அது அது
அந்த கொடுக்காங்க பாரு, அந்த ட்ரைல வச்சு வச்சு உனக்கு அதில் எது பிடிக்கோ பாரு.
நிற்கும், ஒன்று ஒன்று நிற்காது.
ஆமா
நிற்காது.
பிடிச்ச
சரி சரி பரவாயில்ல. ஆ பாரு, உனக்கு எது எது நல்லா இருக்கான்னு பாரு.
இன்னும் டைட்டன் சொன்னாதான் கம்பெனியை கொடுங்க.
சொனாட்டா சொனாட்டா
ஷோரூம் தான் உங்களுக்கு.
ஆ சரி,
ஒன்று ஒன்றா காவிய குரு கட்டி பார்க்காங்க. நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கா பாரு.
எது பிடிக்குன்னு பார்த்துக்கோ.
நல்லா இருக்கா காமி? வேற இது ஒரு கலர், இது சூப்பரா இருக்கே.
இது நல்லா இருக்குல்ல?
ம் உனக்கு பிடிச்சிருக்குன்னா ஓகே.
நல்லா இருக்கா?
உனக்கு பிடிச்சிருக்குன்னா சூப்பர்.
நீ சொல்லுமா.
ஆமா, அந்த இது மாதிரி இப்ப பிளெயினா இருக்கிறது இல்லாம சரி அதுல பாரு. உனக்கு ஃபாஸ்டாக் ஃபாஸ்டாக் எப்படி சொனாட்டா அந்த மாதிரி டைட்டான
எல்லாமே டைட்டனோட சேர்ந்தது.
கம்பெனி தானே.
தானே?
மூணுமே ஒரே தான்.
ஆ நல்லா இருக்கா?
இது நல்லா இருக்குல்ல? ஸ்டைலா இருக்கு.
சரி,
உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோ காவியா.
உனக்கு மணி பார்க்கறது ஈஸியா இருக்கான்னு பாரு. கலர்ல இதுவும் பாரு, இதுவும் நல்லா இன்னும் பிங்க்
இப்போ உள்ள மாடல் வந்து பெருசா போடுறதுதான் மாடல். இப்போ பெருசா வச்சு போடுறதுதான் மாடல்.
ஆமா, ஆ இது புதுசா இந்த இந்த கிரே லேஸ்டா எடுக்கிறதுக்கு அங்கிருந்தே பாருங்களேன்.
அதான் எனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோ. ஆ
இல்ல லேஸ்டா அந்த அக்கா
இல்ல எடுத்து
ஆமா,
எடுக்கிறதுக்கு
பாக்குறதுக்கு
அது அந்த அக்காட்ட வந்து நீங்க அந்த மூடிக்கும்போது சொன்னீங்கன்னா அந்த அக்கா வந்து சாவியை போட்டு எடுத்து கொடுத்துரும்
ஆஹ் நிறைய எடுத்து எடுத்து வச்சுட்டோம்ல.
இதுல எது வேண்டாம் மேடம்?
பாவம். ஆமா,
இங்க பாருடா, இதுல எதை எடுத்து வைக்க சொன்ன?
இது ஒண்ணு ஓகேவா?
இது இது ஒண்ணு ஓகே. ஆ இதை எடுத்து வச்சிருந்தக்கா.
இது இந்த கிரீன் வேணுமா? இது வேணுமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இது எதுவுமே வேண்டாம். இந்த ஆப்ஷன் வேண்டாம்.
நம்ம கார் நிக்கி வெளியில கார் நிப்பாட்டிட்டு காவியாளுக்கு வாட்ச் எடுக்க வந்திருக்கோம்.
சரியா பாரு, அதுல பாருங்க.
பொறுமையா பாரு காவியா, பிடிச்ச வாட்ச பார்.
ஆனா மணி பார்க்கறது சிரமமா இருக்குல்ல. அது புடிச்சிருக்கா?
எடுப்பா.
சும்மா எடு எடு எடு, ஒண்ணும் இல்லை.
இது எனக்கு பாரு.
அப்படியே தூக்கு. ஆ அப்படியே தூக்கு. என்ன இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
கையில கட்டி வேணா பாரு, கையில கட்டி வேணா பாரு.
ஆமா, கையோட கட்டி வேணாம் பாரு.
அதை எடுத்து மெதுவா வச்சிரு.
நான் எடுத்து தரேன்.
அந்த அந்த அக்கா கூட
எடுத்து
ஆ எடுத்து வைங்க, எடுத்து வைங்கக்கா.
வாங்க வாங்க வந்து.
நான் சும்மா பாத்துக்கிட்டு இருக்கேன் ஒண்ணு ஒண்ணா.
இப்போ உனக்கு இதுல எந்த இது பிடிச்சிருக்கு? எடு.
இந்த ஒயிட் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ஆமா, இந்த இது
அது வேண்டாம், அது செயின் ஒரு இதா இருக்கு.
மாடலா இருக்கோ?
ஆ அந்த ஒயிட் நல்லா இருக்கு.
இந்த மாதிரி வேண்டாம்ல?
ஒயிட் நல்லா இருக்கா? இது வேண்டாம். கேப் கேப்பா இருக்கா?
உனக்கு எது பிடிக்கும் அதை எடுத்துக்கோ.
இந்த மாதிரி கேட்குறீங்களா?
இப்ப ட்ரெண்டிங்ல வருதுல்லக்கா, ட்ரெண்டா இப்போ கலர் கலரா பிள்ளையெல்லாம் போடுறாங்கல்ல.
இந்தாங்க.
இது பிடிச்சிருக்குல்லடா? ஆ அக்காங்க பிடிச்சிருக்குல்ல? ஆ அம்மாவுக்கு பார்த்துட்டு இருக்கலாம்.
ம் பிடிச்சிருக்கு. ஆமா.
சரி ரைட், அம்மா பார்த்து எப்படி சொல்லு.
ஆ, இப்போ நீ இந்த மாதிரி எடுத்துக்கோப்பா, சூப்பரா இருக்கும் உனக்கு.
என்ன யாருக்கு? எனக்கு வேணாம். எனக்கு இந்த வாட்ச் இருந்தா இருக்குல்ல, மாடல் வாட்ச் பத்தியா?
சரி, போய் சாப்பிட்டு வாங்கியாச்சுல்ல எல்லாம்.
என்னது?
பிடிச்சிருக்குல?
ஆமா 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 ஆமா.
உனக்கு பிடிச்சிருக்கல வாட்சி?
அண்ணா மூணு வச்சு நான் போட்டுக்கணுவேன், ரெண்டு பேரும் வாட்சியா.
நம்ம மாறி மாறி போட்டுக்க வேண்டியதானே.
ஆனா ஏமாச்சு நீங்க போட முடியாது.
அது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் என்ன, அம்மா ஒரு ரெண்டு ரூபா வாட்சி போட்டுக்கிடுவா.
அட்ஜஸ்ட்மெண்ட் இல்ல, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம். அது வந்து பெரிய ஆள் வாட்சுன்னு போட மாட்டாங்க.
ஆமா, போட்டுக்கலாம்.
ஆனா அவங்க ரெண்டு பேரும் வச்சு நான் போட்டுக்குவேன்.
நீங்க ஸ்கூல் போயிட கூட போட்டுக்கலாம்ல. ஸ்கூல் கையில கட்டிட்டு தான் போவீங்களோ?
ஸ்கூலுக்கு நான் போட்டுட்டு தானே போவேன்.
ஓகே ஐடியா.
அப்புறம் அப்புறம்
நான் மாத்தி மாத்தி போட்டுக்கிடுவேன்.
நான் தர மாட்டேன்.
வீட்டுல கழட்டி வச்சாதானே.
ஆமா, வாட்சி வாட்சி வேணும்னா வாங்கியாச்சு.
ஆமா. ஆமா.
என்ன,
ஆமா.
முடிஞ்சா இதுல வந்து ஒரு ரிவ்யூ மட்டும் எங்க கடைக்கு போட்டு விட்டுருங்க.
ரிவ்யூவா? ஓகே, வாட்ச் வாங்கியாச்சு. இப்போ வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். வாட்ச் வாங்கி முடிச்சிட்டோம். இதே மாதிரி பல வீடியோ, நிறைய வீடியோ பாருங்க. அன்பாக்சிங் வந்து வாட்ச் என்ன வாங்கியிருக்கோம்னு அன்பாக்சிங் நான் ஒரு ஷார்ட்ஸா போட்டு விடுறேன். ஓகேவா? அன்பாக்சிங் ஷார்ட்ஸ் போட்டு பாருங்க, தவறாம பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு என்னைக்கு எங்களுக்கு வேணும். ஸ்ரீ அரங்கன் Family subscribe பண்ணுங்க.
Thank you, bye.
உங்க ஆதரவு எங்களுக்கு என்னைக்கு வேணும்.
எத்தனை?
இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you, bye. நீங்க பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.